ThaipoosamViratham நடைமுறை வழிமுறை. விரதம் எப்போது தொடங்க வேண்டும்? தைப்பூசத்திற்கு முன்னதாக 3, 5, 7, 11 அல்லது 48 நாட்கள் விரதம் இருக்கலாம். பொதுவாக சஷ்டி கிருத்திகை நாளில் விரதம் தொடங்குவார்கள். விரத காலத்தில் எப்படி இருக்க வேண்டும்? உடல் தூய்மை, தினமும் காலையில் குளித்தல், சுத்தமான உடை, மஞ்சள் காவி வெள்ளை உடை அணிய வேண்டும். மன தூய்மை, கோபம், பொய், தீய வார்த்தைகள் தவிர்க்க வேண்டும். மற்றவர்களை மதித்து நடக்க வேண்டும். முருக பக்தி சிந்தனை எப்போதும் இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு எப்படி இருக்க வேண்டும்? சாத்விக உணவு மட்டும் வேண்டும். Thaipoosam விரதத்தில் செய்யக்கூடாதது வெங்காயம், பூண்டு, அசைவம், மதுபானம். மனமுருகி முருகனை நினைப்பவர்கள் ஒரு நேர உணவு, பழம், பால் மட்டும், உப்பு இல்லாத உணவு, உடல் சக்திக்கு ஏற்றபடி இருக்க வேண்டும். பூஜை மற்றும் ஜபம் எப்படி இருக்க வேண்டும்? தினமும் கந்த சஷ்டி கவசம், Murugan 108 நாமங்கள், ஓம் சரவணபவம் ஜபம், மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபாடு. விரத அடையாளங்கள்: ருத்ராட்சம் மாலை, காப்பு அணிதல், காலில் செருப்பு இல்லாமல் நடப்பது. Thaipoosam நாளில் அதிகாலையில் குளித்து Murugan ஆலயம் தரிசனம், பால் Kavadi, பழ Kavadi, பஞ்சாமிர்த அபிஷேகம், நேர்த்திக்கடன் நிறைவேற்றல். விரதம் முடிக்கும் முறை: Murugan தரிசனம் முடிந்த பிறகு பிரசாதம் எடுத்துக்கொண்டு விரதம் முடிக்க வேண்டும். முதியவர்கள், உடல்நலக் குறைவு உள்ளவர்கள் எளிதான முறையில் இருக்கலாம். முக்கியம், விரதம் என்பது கஷ்டம் கொள்வதற்காக அல்ல. பக்தி, சுத்தம், நம்பிக்கை இதுவே முக்கியம்.